Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம பாகக்காயை வச்சு ஒரு வத்தக்குழம்பு தான் பண்ண போகிறோம். வத்தக்குழம்பு, வெந்தய குழம்பு அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். அதனால் பாகக்காயை வச்சு ஒரு வத்தக்குழம்பு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, குட்டி எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் புளியை ஊற போட்டு வச்சுட்டுருக்கேன். இதுக்கு ஒரு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். கருவேப்பிலை. இதுக்கு வந்து பொடி வந்து பாருங்கள், தனியா பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஆற்றுல அரைச்ச குழம்பு மிளகா பொடி 2 ஸ்பூன், பார்த்தீங்களா, காரப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட போகிறேன். மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு, இது தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு கரண்டி, ஒரு குழு கரண்டி, குழம்பு கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் காஞ்சிருத்து. இப்போ குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் இப்போ நம்ம 2 வரமிளகாய் போட்டுக்கலாம். வரமிளகாய் ஏன் போடுறீங்க ஃபஸ்ட்டே அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அது போட்டால் தான் அது பொரியறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம கடைசியில் போட்டோம்னா அது பொரியாது. அதனால தான் நான் ஃபஸ்ட்டே போட்டுடுறேன். இப்போது 2 வரமிளகாய் அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போது பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் துவரம்பருப்பு, அதே மாதிரி அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வெந்தயம் பாருங்க, வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு அதுலேயே பெருங்காயத்தையும் போட்டுடலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் போட்டுக்கலாம், தூள் பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இது நல்லா வறுபடட்டும். இது வந்து இண்டோலிய பாத்திரங்க, கச்சிட்டி மாடலில் இருக்குது. அதில் பண்ணுறேன் இன்னைக்கு. இதில் பண்ணாலும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். அடி கனமான பாத்திரம் தான். பார்த்தீங்களா, பருப்பெல்லாம் நல்லா செவக்கணும். செவந்த உடனே நம்ம பாகக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கடுகு நல்லா வெடித்து பருப்பெல்லாம் நல்லா செவந்துருத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாகக்காய், தக்காளி, கருவேப்பிலை மூணுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். தெரியறதா உங்களுக்கு? நல்லா எண்ணெயில் வதங்கணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சப்பொடி, உப்புலாம் சேர்க்கலாம். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, காரப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூன் காரப்பொடி. இந்த பாகக்காய் இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் வதக்கிட்டோம்னா துளி கூட கசக்கவே கசக்காதுங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு, கல் உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம இது எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, குழம்பு மிளகாய் பொடி 2 ஸ்பூன், அதை சேர்த்துக்கலாம். தனியா பொடி, தனியா பொடி போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம சேனலில் மேல் பொடி பண்ணோம்ல, அது கூட போட்டுக்கலாம். தனியா பொடி இல்லைன்னா மேல் பொடி கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது இது நல்லா எண்ணெயில் பொரியட்டும். பொரிஞ்ச உடனே பார்க்கலாம். இப்போது நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கிறத அதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற வச்சுருந்தேன். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி அதில் சேர்த்துடலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு புளியை கரைச்சி குத்திண்டாச்சு. இது இப்போ நான் 2 பேருக்குன்னு பண்ணுறேன். ஆனால் நிறையா வந்துடுது. இருந்தாலும் நைட்டுக்கு நாளைக்கு எதுக்காவது இருக்கும். நாளைக்கு அமாவாசை யூஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன், அதுவே நிறையா வந்துடுது. இது நான் பண்ணது 2 பேருக்கான அளவு பார்த்தீங்களா. அது இப்போது பெருசாக வச்சுக்கலாம், கொதிக்கட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து கோவக்காய் பொரிய கரமதுக்கு வதங்கின்னு இருக்கு பார்த்தீங்களா. கோவக்காய் நல்லா வெந்துடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆற்றுல அரைச்ச குழம்பு மிளகா பொடி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது இப்போது நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்படியே இந்த பக்கமும் இது பண்ணுறேன்னு காமிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பக்கம் குழம்பு கொதிக்கட்டும், பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பாகக்காய் போட்டு குழம்பு, கோவக்காய் கரமது, சாத்துமது. இது நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். புளி வாசனை பச்சை வாசனையெல்லாம் போக நல்லா கொதிக்கணும். நல்லா குழம்பு கொதிக்கிறது, நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக வரணும். ஒன்று ஒன்றே பார்க்கலாம். வத்த குழம்புலாம் ஒரு கரண்டி குத்திண்டாலே நல்லாயிருக்கும். நல்லா நிறைய சாதம் கலந்துக்கலாம். கொஞ்சமாக பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க, எங்கள் ஆற்றுக்கு இது போதும், கொஞ்சமான அளவு. இது நல்லா அது பாருங்கள், இவ்வளோ தண்ணியாக இருக்குல்ல, கொதித்து நல்லா திக்காக வரட்டும், பார்க்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் கோவக்காவும் நல்லா ஃப்ரை ஆகிடுது பாருங்கள். கோவக்காயும் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நம்ம இப்படி பரத்தி வச்சுட்டோம்னா நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போது இதுவும் நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். அது பாருங்க, கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வருது, தெரியுதா உங்களுக்கு? கொதிச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வத்த குழம்புலாம். கொதிக்கட்டும், பார்க்கலாம். நம்மளோட குழம்பு கொதித்து சூப்பராக ரெடி ஆகிடுது, தேன் மாதிரி ரெடி ஆகிடுது. இப்போது நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தில் மாற்றின்ட்டு பார்க்கலாம். அது மாதிரி இந்த பக்கம் காயும் வதங்கிடுது, காயையும் நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போது இதை நம்ம பாத்திரத்தில் மாற்றின்ட்டு பார்க்கலாம்.
நம்மளோட குழம்பு சூப்பராக பாகக்காய் போட்டு வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. பாத்திரத்தில் மாற்றிண்டாச்சு. பாருங்கள், கொதிச்சதுக்கப்புறம் எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.